Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பழனியில் பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 3ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற பாஜக மகளிர் அணியின் நீதி பேரணியில் பங்கேற்க சென்ற திண்டுக்கல் மாவட்ட பாஜக மகளிர் அணியினர் சிலரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து அவர்களை பார்க்கச் சென்ற திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ் காவல்துறையினரை கண்டித்த நிலையில் பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த திருமண மண்டபத்தை ஒட்டி செயல்பட்டு வந்த தனியார் மதுபான கூடத்திற்குள் தனது ஆதரவாளர்களுடன் சென்று சட்டவிரோதமாக மதுபானம் விற்பதாக தெரிவித்தார். மேலும் காவல்துறையை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக மதுபான கூடத்திற்குள் அத்துமீறி நுழைந்தது, பணியாளர்களை தாக்கியது உட்பட 5 பிரிவுகளில் பழனி நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் இன்று மாலை கொடைக்கானல் சென்றுவிட்டு தனது காரில் பழனிக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். இப்போது பழனி கொடைக்கானல் சாலையில் உள்ள ஐயம்பள்ளி காவல்துறை சோதனை சாவடியில் காத்திருந்த போலீசார் பாஜக மாவட்ட தலைவர் கனகராஜ் மற்றும் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோரை கைது செய்தனர். மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்து பழனி நகர காவல் நிலையம் முன்பாக ஏராளமான கட்சி நிர்வாகிகள் திரண்டனர். பாஜக மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கனகராஜ், மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கு காலை 11 மணி அளவில் நீதி கேட்டு போராடிய கண்ணகி வாழ்ந்த மண்ணிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பாலியல் குற்றவாளியினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு சென்னை நோக்கி பேரணி செல்ல இருந்த பாஜக மகளிர் அணியினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு பழனியிலிருந்து கிளம்பிய மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவி லீலா ராமதாஸ் உட்பட 15க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண் பொறுப்பாளர்களை கைது செய்து, வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு வந்து அராஜக முறையில் கைது செய்து காவல்துறையினர் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு கூட போராட முடியாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த திமுக அரசாங்கத்தினாலும் முதலமைச்சர் ஸ்டாலினாலும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. கேட்டா எங்களுடைய சட்டம் ஒழுங்கு நேரடி கண்ட்ரோல், முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது, அதனால நாங்க அது ஒண்ணும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இங்க கொஞ்சம் எல்லாம் விலகுங்க, விலகுங்க, விலகு, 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 விலகு. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இந்த மண்டபத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. 50 போலீஸுக்கு மேல பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் அவர்கள் தலைமையில கிட்டத்தட்ட ஒரு 15 மகளிருக்காக ஒரு தீவிரவாதிகள் அடைச்சு வைக்கிறது போல 50 பேர்த்த போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இந்த மண்டபத்துக்குள்ள. சரியா? கேட்டா சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே என் பின்னால வாங்க. இது மண்டபம், இது காம்பவுண்ட், அப்படியே இங்க வாங்க. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு வெளியில. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம், ஏய், லைட் அவுட் ஆகு. பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல, அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராயம் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். நன்றி.